ம்.
இப்போ பார்த்துக்குங்க, நம்ம இப்போ ஹெட்லைட்டு மாற்ற போகிறோம்.
ஆ.
பவர் எவ்வளோ பவராக எரியுதுன்னு பாருங்க, பல்பு எவ்வளோ பவராக எரியுதுன்னு பாருங்கள்.
ஆமாம். பல்பு பவராக தான் எரியும்.
ஹெட்லைட்டு பீஸாக போயிடுச்சிங்க, பல்பு பீஸாக போயிடுச்சிங்க.
அது பவரெல்லாம் எரியாது.
ஒன் சைடு பீஸாக போயிடுச்சுங்க.
ஏழ்நூறுவா கொடுத்து வாங்கினாங்க, குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் கூட வரல, போயிடுச்சு. இப்போ அந்த பல்பு எங்கங்க? இது டூமை விட்ருங்க, அந்த பல்பை பிடிங்க. ஆ, அந்த பல்பு, இந்த பல்பை தூக்கி போட்டுற வேண்டியதான். அதை ஓப்பன் பண்ணுங்க.
இந்த பல்போட விலை நானூற்றம்பது ரூபா.
ஆமாம், அது என்னமோ போட்டால் பளீச்சுன்னு எரியும்னு சொன்னாங்க.
நானூற்றம்பது தாங்க இப்பவும். ம்.
மக்களே பின்னாடி பாருங்க, ஃபேன் கொடுத்துருக்காங்க.
ஃபேன் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் சுத்தமாக தான் தெரியல மக்களே.
ஆ, ஃபேனெல்லாம் ஓடுங்க அதில்.
வைங்க,
ம்
எப்படி வைங்க, அவ்வளோதான். பாயிண்ட் இருக்குல்ல, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா?
ஆமாம், இல்லை இல்லை அது சொல்லலை, ஸ்டெப்பு மாறி வருது.
நமக்கும் அதான் பிரச்சனை.
இருங்க, ரெண்டுத்தையும் கையில் பிடிங்க,
ஆ அதுதான் சொல்கிறேன். ஆ கையை பிடிச்சிட்டேன் நான்.
கொண்டாங்க.
இதை பிடிச்சிங்க.
ம். நான் விளக்கு பிடிக்கிறேன்.
கரெக்டாக பல்ப் எங்கே காலை கொண்டு வைங்க. இந்தாங்க, இந்த ஸ்டெப்பு அந்த ஸ்டெப்பு சரியாக இருக்கான்னு பாருங்க.
நல்லா பார்த்துக்குவோம்.
ம்.
இது ரெண்டுலையும் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக தானே இருக்குது. இங்கே பாருங்க, இருந்துச்சு.
இந்த
ஐயோ, அவசரத்துக்கு கழட்டினா இவ்வளோதான், இப்படி தான் தலை.
திருப்பி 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 தலைகீழ தலைகீழ
ஓ, இப்படி மாட்டணுமா?
லைட்டை
சொல்லணும் இல்லைங்க. கரெக்டாக உட்காருதா?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இருங்க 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 அப்படியே இருங்க.
ஆ, அப்படி. ஆ, அப்படிதான்.
ஓகே, ஆ சரி, இப்போ தூக்குங்க.
ஆ,
ம்.
நான் என்ன நினச்சிட்டேன், இந்த உள்ளே ஓடணும் போல இருக்குன்னு நினச்சிட்டேன் இந்த லாக்கு.
இல்லை இல்லை இல்லை, அப்படியே மேலே வச்சிங்கன்னா அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சரி சரி,
இப்போ இந்த சுருவை போட்டு டைட் பண்ணணும்.
அவ்வளோ அப்படியா? சரி, Right, okay.
ஆமாம்.
நான் இப்படி திருகுவோம்ல அந்த பொசிஷனில் வரும்னு நினச்சேன்.
ஓ, அந்த ப்ரொசீஜரில் வரும். ஆனால் இப்போ இதை வச்சு தான் இப்போ இதுக்குள்ளே போகுமான்னு தெரியலையே. இது
ம்
எப்படி கழட்டுனீங்க?
எப்படி வருது?
டக்குன்னு கழட்டும் போது கழட்டிட்டோம். என்ன ஆ வர மாட்டேங்குது, வர மாட்டேங்குது.
இருங்க, கையில் பிடிச்சிங்க, மறுபடியும் மாட்டிக்கிங்க.
ம் ஆ சரி,
அந்த லைட்டை எடுத்து மறுபடியும் மாட்டி பார்ப்போம்.
ஆமாம், இது இடம் தெரியுதுல்ல டக்குன்னு. அது தடம்.
திருப்புங்க லைட்டை.
அட, எப்படி மாட்டினா என்ன சொல்கிறாங்க?
இருங்க ஐயா.
என்னங்க இப்படி பதட்டம்? இது உள்ளே விடணுமோ? ஆமாம், இதை உள்ளே விட்டு,
ம்.
இதை உள்ளே விட்டு, ஐயோ ஐயோ இது இருந்தாங்க. ஐயோ அம்மா அப்பப்பா, கொஞ்சம் கைட்டுங்க கைட்டுங்க
கழட்டும் போது இப்போ அதுக்கு தான் அதுக்கு தான் எடுக்கணுங்கிறது. அதுக்குள்ளே ஆத்திரம் எடுக்கிறதுக்குள்ளேயும்.
இது உள்ள கேப் இருக்கா? இந்த இருக்கு பாருங்க. இப்படியும் போகும்.
கொடுங்க கொடுங்க.
அதை முதல்ல செஞ்சுருக்கலாம்னா நீங்கள்.
சுத்த விட்டு வேடிக்கை பார்க்கறதாச்சு.
ஆ
என்ன ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அதான்
அவசரப்பட்டியாடா சொன்னாலும்
இருங்க இருங்க இருங்க.
சட்டியை விடுங்க, எதையும் வளைக்காதீங்க.
இல்லைன்னா கடைசியில் என்னோட வண்டிக்கு பண்ணுச்சுல்ல,
இல்லை அப்படியே திருப்புங்க. ஆ அப்படியே திருப்புங்க.
அந்த மாதிரி பண்ணிட வேண்டியதுதான் இல்லைன்னா.
ம் அவ்வளோதாங்க.
இல்லை இல்லை,
இந்த பாயிண்ட் இதுக்குள்ளே பண்ண ஸ்க்ரூ இதில் போடணும், அவ்வளோதான்.
உள்ளே போகாது, உள்ளே போகாது, ஆப்ஷன் இல்லை.
நல்லா லைட் இங்கே கொண்டு வாங்க.
இருங்க,
நீங்கள் வீடியோ எடுக்கிறதுலே குறியாக இருக்காதீங்க. இந்த பாயிண்ட் உள்ளே போடுங்க,
ம்.
ஓட்டை இது இருக்கா பாருங்க.
இந்த குச்சி உள்ளே விடுங்க.
ம்,
ஐயோ இது உள்ளே உள்ளே போகுதா பாருங்க. இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். உள்ளே போகுதா?
உள்ளே இல்லை, அது காடி மாதிரி தான் உள்ளே போயிடுச்சு.
காடி தான் உள்ளே போகுது இல்லை. ஆ
சரி,
ஐயோ கைட்டும் போது பார்த்துக்கலாம். வீடியோ ஆமாம், வீடியோ வேறு பார்த்து
ஆமாம், நீங்கள் அதுக்குள்ளேயுமே கழட்டினதாச்சு. அவசரம்.
அவசரம் கைட்டிட்டேன்ல, எப்படியோ வச்சு அமைக்கிருந்தது.
ம்.
இப்படிதானா? இப்படி இது அமைக்கிருக்கணுங்க. இந்தா இருக்கு பாருங்க, அவ்வளோதாங்க.
ம் ம் okay, done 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 done.
புரிகிறதா?
இருங்க
அது உள்ளே போகுது எங்கேயாச்சும் சைடாக ஏன் போகுது?
போகும், போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
சைடாக போகக்கூடாதுல்ல,
நேராக போகாது, ஏன்னா அது கா இது கிடையாது, ஸ்டெப்பு.
ம்.
ஸ்டெப் இல்லையா?
ஆமாம், அந்த பாருங்கள், கிடையாது, அவ்வளோதான்.
அப்படின்னா
ஓட்டை இருக்கா?
இருங்க வரேன். அப்படின்னா இதை மாற்றி மாட்டணும். அப்படின்னா ஆ
இருங்க, எனக்கு ஓட்டை இருக்குது இந்த பக்கம், அடியில் ஒரு ஓட்டை இருக்குது, கொடுங்க. இது உள்ள இந்த கம்பி இதில் கோர்க்க மாதிரி ஆப்ஷன் இருக்கா பாரு.
இது இல்லையா? இது உள்ள அப்படி போகாது இல்லை. இதை வேணால் இப்படி வேணால் போகலாம்னு நினைக்கிறேன்.
ம், இப்படி போகுதா?
இப்படியும் போகல,
ம், கொடுங்க கொடுங்க. ஆ, ஓகே ஓகே ஓகே, காடி இருக்குது பாருங்க. ரைட்டு தான் ரைட்டு தான் ரைட்டு தான். இந்த பாருங்க, இந்த பக்கம் காடி உட்காந்துருச்சு, அதுக்குள்ளே தான்.
இது நிற்க மாட்டேங்குது.
எது உள்ளே அமுத்திக்கலாம் அமுத்திக்கலாம் அமுத்திக்கலாம்.
அவ்வளோதானே, போகலையே, அவ்வளோதானே.
அவ்வளோதானே அவ்வளோதானே அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். Okay right. நட்டு போட்டால் நின்று நின்று நின்றுக்கும்.
விடுங்க. அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், போட்டுடலாம்,
போட்டுருவா? இப்படி தான் இருந்துச்சா?
அவ்வளோதான்.
அதை தான் இப்படி அந்த பக்கம் போட்டது அந்த பக்கம் திருப்பி போட்டேன், சரியாக போச்சு.
ம்.
சரி ஓகே, கழட்டிடலாம். இதே ஸ்டெப்பு தான். ஓகே கழட்டிடலாம்.
டைட் இல்லாமா? டைட் பண்ண வேண்டாமா?
கழட்டிடலாம். எடுத்து எடுத்துட வேண்டிய வேண்டியதில்லை வேண்டியதில்லை.
வேண்டியது இல்லையா?
என்ன பல்பு அந்த பல்பு நம்ம மாட்டணும்.
ஓ பல்ப், ஓ இந்த பல்பு தான்.
ஆ ஓகே, ஆ ரைட்டு. சரி இப்போ சொல்லுங்க.
சரி
ம். இப்போ அந்த கம்பியை வைக்கவும்.
இப்படி தானே
ம்
கரெக்டு தானே?
ம் கரெக்டு தான். அதுக்குள்ளே மாட்டிக்கங்க. இந்த பக்கம் அந்த கை வெளில, இந்த கையை வரல.
வரல, இங்கே இருக்குது. இந்த இது இங்கே வேறு பாயிண்ட் இருக்குதா?
இங்கே இங்கே அதை கீழே அமுத்தி விட்டுக்கலாம்.
இந்த பாயிண்ட் வேறு முட்டிட்டு நிற்கிது.
அந்த கம்பி மட்டும் உள்ள சொருவுங்க.
அந்த நீட்டிட்டு இருக்கிற கம்பி கீழே அந்த இதுக்குள்ளே போகணும்.
இருங்க, அதாங்க இங்கே மடக்கும் போது இங்கே நிமிருது, இங்கேயும் இடிக்குது.
மாஸ்டர் கீசர் எதுவும் கிடையாது.
வாசர் போர்டில் வாசர் இல்லையா அதுக்கு?
மண்டல் கொண்டல் அந்த வாசல்லாம் இல்லை, அப்படி தான் இருந்தது.
ஓ, அதோட தான் இருக்கா?
ஸ்ட்ரைட்டு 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 கிராஸாக இருக்குது, கிராஸாக இருக்குது. மர போயிடும் டப்பாவில் அந்த இதில். மறுபடியும் கிராஸு. ஆ ஓகே, ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி போடுங்க கரெக்டாக.
எங்கே நான் பிடிக்க இருந்தாங்க.
ஆ கொடுங்க, அப்படி கொடுங்க. ம் ஓகே, ஏற்றுங்க. Okay done. இப்போ அதை மட்டும் கொஞ்சம் உள்ளே அமுத்தி விடணும். ஸ்டார்ட் ஆகையா? முகம் தெரியாது, முகம் தெரியாது.
வச்சிட்டிங்களா? முகம் தெரியாதா?
ஆமாம், அது தெரியுமே.
அப்படின்னா
உங்கள் முகம் தெரியாது வீடியோவில், பரவாயில்லையா? எடுக்கவா?
இது வந்து இருங்க, இது எங்கே போகுது?
அதுதான் இதை கைட்டு விடுங்க.
லைட்டுக்கு போகுது.
லைட்டுக்கு போகுது,
அப்போ நம்ம இங்கே தாங்க பிரிக்கணும்.
சுவிட்சுக்கு அங்கே இருக்குதுங்க. இந்த லைட்டு தேவையில்லை, இந்த லைட்டு எரிஞ்சு அந்த லைட்டு தேவையில்லைங்க.
எந்த லைட் தேவையில்லை, அதை கழட்டிக்கலாங்க.
இந்த லைட் கைட்டிடலாங்க. இந்த லைட்டு
ஒயர் இங்கே தானே இருக்குது மெயினு.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து இதுக்கு மட்டும் தான் போடுறது.
இந்த லைட் எங்கே இருக்குது?
லைட்டு இந்த இங்கே வரும் பாருங்க, இங்கே இங்கே இருக்கு பாருங்க, இங்கே ஜாயிண்ட் இருக்கும் பாருங்க, இன்னொரு ஜாயிண்ட்டு
இந்த லைட்டு எங்கே இருக்குது?
நான் இங்கே தான் எடுக்கிறேன், இங்கே தான் எடுக்கிறேன்.
இந்த சுவிட்சோட இருக்கும் பாருங்க, அது வருது பாருங்க, தெரியுதா? கருப்பு ஒயரு சுவிட்சில் தான் ஜாயிண்ட் இருக்குது.
ம் ம்.
அது டுபாக்கூர் சுவிட்சு.
இந்த டப்பாக்குள்ளே போகுதா? இது ஒரு ஒயர் தான் இருக்குது.
இண்டிகேட்டர் பஸ்ஸர் இதில் கொடுத்துருக்காங்க.
இந்த ஒயருக்கு ஜாயிண்ட்டை காணும்.
இண்டிகேட்டர் பஸ்ஸர் எதில் சொருவி இருக்கான் பாருங்க பயப்புள்ள.
சுவிட்ச் ஆஃபில் தாங்க இருக்குது இது.
ஆமாங்க, போட்டுமா?
வேணாம் வேணாம், இல்லை அந்த இதில் முட்டையிடக்கூடாது, இல்லை வண்டியில் முட்டையிடக்கூடாது.
அது க எதில் இருக்குன்னு தெரியல, ப்ளஸில் இருக்கா மைனஸில் இருக்கா சுவிட்சில்னு தெரியாது.
ம்
ஆக எதுலேயே ஒன்று இருக்குது.
ம்.
எங்கே லைட் எங்கே கொண்டாங்க? இந்த பக்கம் வாங்க. அந்த பக்கம் நின்னா இந்த ஒயர் பத்தாது. இது இது எப்படிங்க எட்டும்?
உண்மையை இங்கே பிரிக்க சொன்னேன் ஐயா, அதை விட்டு விட்டு அங்கே பிரிச்சுட்டீங்க.
ஏங்க ஒயர் இங்கே தாங்க இது பவர் சப்ளை ஆகுது. அது லைட்டுக்கு சுவிட்சு.
சுவிட்சு போட்டால் இங்கே வருங்க ஐயா. இங்கே இதை பிச்சு தான் சுவிட்சு போட்டால் வேலை செய்யும்ல.
இப்போ அதில் நம்ம கண்டுபிடிக்க முடியாதுல்ல, இதில் தான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்.
அப்படி
ஆ ஒயர் இங்கே தானே கண வச்சுருக்கோம்.
நீங்கள் இந்த பக்கம் வாரும், இந்த பக்கம் வாரும்.
சரி, இப்போ நான் என்ன செய்யணும்?
இந்த பக்கம் வரும்.
ம் இப்போ இப்படி மாட்டினா எது மைனஸ் சொன்னீங்க? இது மைனஸா?
ஆமாம், இதான் மைனஸ்.
செக் வச்சு பார்த்தா தெரியும் மைனஸா ப்ளஸ்ஸான்றது.
சரி இந்தாங்க.
ம் ம்
ஐயோ நானே மறந்துடுவேன் போல இருக்கு. இந்த இதுதான் மைனஸு. என்ற கட்டை விரல் இருக்கிறது தான் மைனஸு.
Right side.
என்ற கட்டை ஆ சரி, இது ரைட் சைடு. நாங்கள் விரல் வச்சுருக்கிறது ரைட் சைடு.
ம் ரைட் சைடு மேலே இருக்குல்ல மண்டை, அது ரைட் சைடு.
போக்கட்டா கொண்டாங்க இங்கே இப்படி வச்சு பார்த்துக்குங்க.
எதுங்க மைனஸு? பாருங்க,
இதான் மைனஸ்.
இதுதான் மைனஸு.
ம்
உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ம்
சரி,
சுவிட்சை போடுங்க.
சுவிட்சு வேறு போடணுமா? இதுவே டுபாக்கு சுவிட்சு. ஆ தெரியுது.
ம் தெரியுதா? ஓகேவா?
ஓகே தான்.
அவ்வளோதான், முடிஞ்சுது.
அப்புறம் என்னங்க, அதையும் கொடுங்க. கொடுத்துட்டீங்களா? போடவா?
இருங்க இருங்க. ஆ இப்போ போடுங்க. ஆ
இது கீழே.
கீழேயா?
ஆமாம், இது பிரைட் கம்மி எரியுது.
எரியுதா?
எரியுது.
கரெக்டாக கனெக்ஷன் பார்த்துக்குங்க.
எங்க இருங்க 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 இருங்க. ஆமாம், இது கீழே. அடுத்தது அடுத்து மாற்றி
கீழேயா?
சரி, அப்படியே ஒயரை மட்டும்
கொடுங்க, மாற்றி கொடுங்க, மாற்றி கொடுங்க, நான் செக் பண்ணிக்கிறேன்.
இருங்க கொடுக்குறேன்.
எரியுது.
சுவிட்சு நல்லா போடுங்க.
ஆ இது லாங்கு.
லாங்கா?
ஆமாம்.
அப்போ ஓகே, அவ்வளோதான் எரியுது.
ஆ இது லாங்கு.
சரி, அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு.
எத்தனை தடவை போட்டாலும் லாங்கு லாங்கு தான், அவ்வளோதான்.
நான் சொல்லிடுறேன், கரெக்டாக சொல்லிடுறேன். அப்போ நீங்கள் மாற்றி கொடுத்துட்டா உங்கள் உங்கள் விருப்பம் அது.
ம்
சரி, இப்போ என்ன செய்யணும்?
இப்போ ப்ளக்கை பிச்சிடலாம் இல்லை, எதுக்கு வச்சுருக்கேன் இல்லை.
என்ன செய்யணும் சொல்லுங்க.
ப்ளக்கில் மட்டும் ஒயரை ஜாயின் பண்ணுங்க, நம்ம இதில் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். போது கட் பண்ணிடுங்க. இந்த வண்டிக்கு ஹெட்லைட்டு கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு. லைட்டு எரிய வச்சு உங்களுக்கு காட்டிடுறோம். உங்களுக்கு ஏதாவது வண்டிக்கு ஹெட்லைட் மாட்டணும்னா இங்கே கொண்டு வந்து விட்டுருங்க, நாங்களும் மாட்டி கொடுத்துட்றோம். சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோங்க?
இந்த பாயிண்ட் உள்ளே போகணுமா?
ம் இங்கே கலட்ட மட்டும்தான் தெரியுது, மாட்டுறதுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, பாயிண்ட் உள்ளே இருக்குங்க, இருக்குல்ல.
ம்
இங்கே மாட்டுங்க பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் இங்கே உள்ளே போகுது. ஆ போக மாட்டேங்குதுல்ல, போக மாட்டேங்குதுல்ல இந்த இடத்துல.
உட்காந்துருச்சா? போக மாட்டேங்குதா?
ம் உள்ள போகல, இங்கே
ம்.
போயிடுச்சு.
ம் சுவிட்சு மாட்டியாச்சு, லைட்டு மாட்டியாச்சு. லைட்டை காட்டிடுங்க.
போதுண்ணே போதுண்ணே, ரொம்ப.
அது லைட்டு போட்டேங்க.
வந்தது லைட் மட்டும் பார்த்துட்டீங்களா?